அன்புக்குரிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம நேற்று என்ன பார்த்தோம்னா, ஒரு சென்டென்ஸ் சப்ஜெக்ட் வேர்ப் ஆப்ஜெக்ட் அந்த ஸ்ட்ரக்சரில் எப்படி நம்ம தமிழில் மீனிங் எடுக்கணும் அப்படின்னு தெளிவாக பார்த்தோம். எல்லாரும் நீங்கள் அதை புரிஞ்சிருப்பீங்க. எப்படி மீனிங் எடுக்கணும், ஃபஸ்ட்டு சப்ஜெக்டோட மீனிங் எடுக்கணும், தென் ஆப்ஜெக்டோட மீனிங் எடுக்கணும், லாஸ்ட்டு தான் வெர்போட மீனிங் எடுக்கணும். ஏன்னா தமிழ் வாக்கிய அமைப்பு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம ஆங்கிலத்தையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது அந்த மீனிங் வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்தேன். ஆங்கிலத்தினுடைய கட்டமைப்பு ஒரு மாதிரி இருக்கும், ஹிந்தியோட வாக்கிய கட்டமைப்பு ஒரு மாதிரி இருக்கும், தமிழுடைய வாக்கிய கட்டமைப்பு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஒரு மொழியை இன்னொரு மொழியோட கம்பேர் பண்ணி படிக்கும்போது நம்ம அந்த மீனிங் அடித்தல் தெளிவாக புரிஞ்சிட்டிங்கன்னா பேசிக்கில் நீங்கள் எந்த வாக்கியத்தை இல்லை இந்த புக்ஸை நம்ம ரீட் பண்ணும்போது ஈஸியாக நம்ம மொழியிலேயே அழகாக அது புரிகிறது மாதிரி இருக்கும். எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க, எந்த ஆக்டிவ் சென்டென்ஸ்லையும் ஃபஸ்ட்டு சப்ஜெக்டோட மீனிங் எடுக்கணும் தமிழில் மீனிங் எடுக்கும்போது. செகண்ட் ஆப்ஜெக்டோட மீனிங் தான் எடுக்கணும், தேர்டு தான் வேர்போட மீனிங் எடுக்கணும். ஓகே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா agreement between subject and verb. நம்ம என்ன நேற்றைக்கு படிச்சோம்னா, ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் வரும், தென் அதை தொடர்ந்து வேர்ப் வரணும், அதை தொடர்ந்து வந்து ஆப்ஜெக்ட். வெர்புக்கு முன்னாடி வர்றது சப்ஜெக்ட், வெர்புக்கு பின்னாடி வர்றது ஆப்ஜெக்ட் அப்படின்னு நம்ம படிச்சோம். சரிதானே? ஓகே, இப்போ நம்ம இந்த agreement between subject and verb, அதாவது ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் வெர்புக்கும் உள்ள உடன்படிக்கை. சப்ஜெக்ட் எப்படி இருந்தா வெர்ப் எப்படி இருக்கணும், அதை வந்து நம்ம இந்த கோல்டன் ரூல்னு சொல்லலாம். புரியுதா? ஒரு ஆங்கிலம் நம்ம பேசுறதுக்கு எழுதுறதற்கான ஒரு கோல்டன் ரூல்னே சொல்லலாம். ஸோ இதை எப்போவுமே நீங்கள் இந்த மூணு ரூலும் மைண்டில் வச்சுக்கங்க. When the subject is singular, the verb must be singular. Subject வந்து சிங்குலராக இருந்தால் வெர்பும் கண்டிப்பாக எப்படி தான் இருக்கணும்? சிங்குலராக தான் இருக்கணும். இப்போ நான் தமிழில் வந்து ஒரு சென்டென்ஸ் சொல்கிறேன் பாருங்க. அவன் வருகிறான் அல்லது கண்ணன் வருகிறான், சீதா வருகிறாள்.
கலா வருகிறாள். இப்படி சொல்லும்போது அவன் வருகிறான், அவன் வருகிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவன் வருகிறார்கள் அப்படின்னு நம்ம பேசினா என்ன சொல்லுவாங்க? இவங்களுக்கு தமிழ் தெரியல. ரூல் என்னன்னா, இப்ப பாருங்க, அவன் இன்னில முடியுது, அவன் வருகிறான் அதுவும் இன்னில தான் முடியணும். அவள் அப்படின்னு சொல்லும்போது இல்ல வருது, வருகிறார்கள். இனி ஒரு ப்ளூரல் பாருங்க, அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ப்ளூரல் ஹல்ல இருந்துச்சுன்னா சப்ஜெக்ட், வர்பம் எப்படிதான் இருக்கணும்? ஹல். இது தமிழினுடைய ஒரு இலக்கணம். அவன் வந்தான், அவன் வந்தார்கள்னு சொல்ல மாட்டோம். அப்ப அவன் வந்தார்கள்னு நம்ம பேசும்போது பக்கத்துல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க? ஒன்லி சிரிப்பாங்க. அப்படி இல்லைன்னா இவங்களுக்கு தமிழ் தெரியல அப்படின்னு புரிந்துடுவாங்க. இத மாதிரி நம்மவும் சரியா அந்த கிராமர் தெரியல அப்படின்னா, இந்த சிங்குலர் ப்ளூரல் தெரியலைன்னா நம்மவும் இந்த மாதிரி தவறாக தான் பேசுறதற்கு எழுதுறதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம சரியா ஆங்கிலத்தை எழுதணும் பேசணும் அப்படின்னா இந்த மூணு ரூல் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பாருங்க, சப்ஜெக்ட் is singular. Subject சிங்குலரா இருந்தா கண்டிப்பா வர்பம் எப்படி இருக்கணும், அதை தொடர்ந்து வரக்கூடிய வர்பம் எப்படிதான் இருக்கணும்? சிங்குலரா தான் இருக்கணும். சப்ஜெக்ட் சிங்குலரா இருந்தா வர்பு சிங்குலர் தான் இருக்கணும். சப்ஜெக்ட் ப்ளூரலா இருந்தா வர்பம் எப்படிதான் இருக்கணும்? ப்ளூரலா இருக்கணும். இந்த மூன்றாவது ரூல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சப்ஜெக்டா ஐ மற்றும் யூ. அதாவது பாருங்க, ஐ அப்படின்னா நான் அப்படின்னு பொருள் தமிழ்ல. ஐனா சிங்குலர் தான், ஒரே ஆள் தான் குறிக்க ஐ நான் அப்படின்னு. யூனா பாருங்க, யூ முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஆளை சொல்றது தான் யூ தான். நிறைய பேர் சேர்ந்துனாலும் யூ தான். நீங்கள், அதுக்கும் ஒரே வார்த்தை யூ தான். இப்படி அது சிங்குலரா இருந்தாலும் ப்ளூரலா இருந்தாலும் இந்த ஐ மற்றும் யூ இந்த ரெண்டுக்கு மட்டும் ஸ்பெஷல் ரூல் இருக்கு. இது எப்போ சப்ஜெக்டா வந்தாலும் நல்லா புரிஞ்சுங்க, ஐயும் யூவும் சப்ஜெக்டா வரும்போது வெர்ப் மஸ்ட் பி எப்பொழுதும் எப்படிதான் இருக்கணும்? ப்ளூரலா தான் இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம்.
இந்த ரூல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். I U சப்ஜெக்டா வந்துச்சுன்னா எப்பவுமே எப்படி இருக்கணும்? ப்ளூரல்ல தான் நம்ம வெர்ப் யூஸ் பண்ணணும். அது சிங்குலர் தான். ஐ யூவும் சிங்குலராகவும் வரும். ஆனா இந்த ரெண்டுக்கும் ஒரு மற்ற ரூல்ல இருந்து ஒரு கான்ட்ரடிக்ஷன், ஒரு முரண்பாடு என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும், அதாவது I U வரும்போது நீங்க எப்பவுமே ப்ளூரல் தான் யூஸ் பண்ணணும். சரியா? எக்ஸப்ட் ஆம் தவிர. ஏன்னா ஆம் வந்து the special form of ஐக்கு உள்ள ஒரு வெர்ப் பி ஃபார்ம் வெர்ப்ல. இந்த ஆம் தவிர இங்க போய் நீங்க வந்து I R அப்படின்னு சொல்லக்கூடாது. ப்ளூரல் தானே சார் சொன்னாங்க அப்படின்னு. இந்த ஆம் தவிர பி ஃபார்ம் வெர்ப்ல ஐக்கு மட்டும் உள்ள ஒரு ஸ்பெஷல் ஃபார்ம் ஆஃப் வெர்ப் தான் ஆம். ஸோ இந்த ஒரு வெர்ப் தவிர மற்ற எல்லா இடங்கள்லையும் ஐக்கு தான் யூஸ் பண்ணோம், ப்ளூரல் ஃபார்ம் தான் யூஸ் பண்ணோம். யூக்கும் ப்ளூரல் ஃபார்ம். மற்ற ரெண்டா சேம். சிங்குலராக இருந்தால் சிங்குலர் யூஸ் பண்ணுங்க, ப்ளூரலாக இருந்தால் ப்ளூரல் யூஸ் பண்ணுங்க. ஐ யூக்கு மட்டும் சப்ஜெக்ட், அது சப்ஜெக்டா வந்துட்டுனா எப்பவுமே நீங்க ப்ளூரல் தான் யூஸ் பண்ணணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நம்ம எது பாருங்க. இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? மூணு ரூல் பார்த்தோம். சப்ஜெக்ட் சிங்குலரா இருந்தா சிங்குலர் யூஸ் பண்ணோம், ப்ளூரலா இருந்தா ப்ளூரல் யூஸ் பண்ணோம். சப்ஜெக்ட் ஐ மற்றும் யூ வரும்போது எப்பவுமே ப்ளூரல் தான் யூஸ் பண்ணோம். எதை தவிர? ஆம் தவிர. ஏன்னா ஸ்பெஷல் ஃபார்ம் ஆஃப் வெர்ப் வந்து ஐயோட special form of verb am, அதுக்கு மட்டும் விதி விலக்கு. மற்ற எல்லாமே அந்த மூணு ரூல் மைண்ட்ல வச்சுக்கணும். ஓகேங்களா? தென் இப்போ நம்ம எப்படி நம்ம யூஸ் பண்றோம், ஒரு சிங்குலர் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணோம், ப்ளூரல் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னு பார்த்துட்டு எப்படி ஒரு சென்டென்ஸ் மேக் பண்றது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஓகே, இப்போ பாருங்க, நம்ம இதுதான் பொதுவா எப்பவுமே எல்லா எடுத்துக்காட்டுக்கும் இந்த ப்ரொனவுன் தான் எடுக்கிறோம். ஏன் இந்த ப்ரொனவுன் பிரதிபெயர் சொல் எடுக்கிறோம் அப்படின்னா, இதுல அப்படியே எல்லா இந்த உலகமே இந்த ஏழு வார்த்தைக்குள்ள அப்படியே என்ன இருக்கு, அடங்கி இருக்கு. பாருங்க, ஐ I means நான், வி நாங்கள் அல்லது நாம், ரெண்டுமே சொல்ல, நாங்கள் நாம். சரியா? இது ஃபர்ஸ்ட் பர்சன். தமிழ்ல இதை என்ன சொல்லுவாங்க? தன்னிலை அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னிலை. அதை இங்கிலீஷ்ல சொல்லும்போது first person. Then second person பாருங்க, you second person. இதை தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? முன்னிலை, முன்னால நிக்கிறவங்க முன்னிலை. இங்கிலீஷ்ல செகண்ட் பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நான்கு வந்து பாத்தீங்களா தேர்ட் பர்சன்.
தமிழ்ல படர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப first person I singular, we plural. Second person you singular as well as plural. சிங்குலருக்கும் you தான், நீன்னு சொல்லுவோம் தமிழ்ல. ப்ளூரல் நீங்களுக்கும் ஒரே வேர்டு தான் you. Then third person he, அதாவது ஒரு மேல் சிங்குலர், சிங்கிளா இருக்கவங்கள சொல்றதுக்கு ஹி. அவன், இவன். தமிழ்ல அவன்னு சொல்லலாம், இவன்னு சொல்லலாம். தென் பாருங்க, ஒரு ஃபீமேல் ஜெண்டர்ல ஒருத்தரை மட்டும் குறிப்பிடுறதுக்கு ஷி, அவள், இவள். இனி இந்த ஹியூமன் பீயிங் தவிர்த்து அது ஆனிமேட் ஆர் இன்அனிமேட் திங்ஸ், உயிருள்ள உயிரற்ற எதை சொல்லணும்னாலும் எது யூஸ் பண்ணோம்? சிங்குலருக்கு. சிங்குலருக்கு இந்த ஹியூமன் பீயிங் தவிர ஒரு சேர், எ சேர் இட், அது, fan it, pencil it, peacock it, சுவிட்ச் it, book it, brush it. இந்த மாதிரி ஒரு சிங்குலரை மட்டும் சொல்றதுக்கு a tree it, a bottle it, duster, Bible, இந்த மாதிரி கேலண்டர், இப்படி சிங்குலரை மட்டும் சொல்றதுக்கு இட், அது, இது அப்படின்னு சொல்லுவோம். இனி பாருங்க, தே. தேக்கு வந்து தமிழ்ல நான்கு மீனிங். இந்த ஹியூமன் பீயிங்ல ப்ளூரல் மோர் தென் ஒன். சரி, இப்போ பாருங்க, இட்னா அது, இது. இந்த ஹியூமன் பீயிங்ல மோர் தென் ஒன், அது மேலா இருக்கட்டும் ஃபீமேலா இருக்கட்டும், டூ ஃபோர் எவ்வளோ இருந்தாலும் புரியுதா? மோர் தென் ஒன்னாலே இதுதான் தே. அவங்கள மரியாதை என்ன சொல்லுவோம்? அவர்கள், இவர்கள். இப்போ நாலு வந்து ஆண்கள் போயிட்டு இருக்காங்க, they are going. இல்லை ரெண்டு ஆண்கள் ரெண்டு பெண்கள், இல்லைன்னா ரெண்டு ஆண்கள் பத்து பெண்கள் அப்படி சேர்ந்து போயிட்டு இருக்காங்க, அவங்களே they are going போயிட்டு இருக்காங்க. இல்லை வந்து ஆஹ், கொஞ்சம் கேர்ள்ஸ் வந்து போயிட்டு இருக்காங்க, ஒரு டுவெண்ட்டி கேர்ள்ஸ் வந்து, அவங்களே என்னதான் சொல்லலாம்? They are going. இதுக்கு வந்து தமிழ்ல அவர்கள் இவர்கள் ஒரே வார்த்தை தான் தே. தென் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டாக்ஸ் அது வந்து குரைச்சிட்டு இருக்கு, புரியுதா? அப்ப அதுக்கு என்ன சொல்லுவாங்க? They are they are barking, குரைச்சிட்டு இருக்கு.
இந்த மாதிரி இப்போ வந்து அஹ், பறவைகள் பறந்துட்டு இருக்கு ஒரு குரூப்பா, ஒரு டுவெண்ட்டி ஆர் டுவெண்ட்டி ஃபைவ்னு வச்சுங்க. அதுக்கு என்ன சொல்லுவாங்க? The birds are flying. அப்போ இந்த தே என்பது மோர் தென் ஹியூமன் பீயிங்கில் மோர் தென் ஒன்னா இருந்தாலும் அவர்கள் இவர்கள் தே தான். Then animate and inanimate inanimate things. இப்போ வந்து டென் அயன் பாக்ஸ் இருக்கு, அதுதான் என்ன சொல்லுவாங்க? They are iron boxes. புரியுதுங்களா நான் சொல்றது? இப்போ ஒரு டென் சுவிட்சஸ் இருக்கு, they are switches. தென் வந்து ஒரு டென் பாட்டில்ஸ் இருக்கு, they are bottles. அப்போ இது புரிஞ்சுட்டுனா நீங்க இந்த ஹீக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? கண்ணன், ராமன், லக்ஷ்மணன், அனிருத், பிரபு, எது வேணாலும் யூஸ் பண்ணி நீங்க சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். சிக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? ரேவதி, கலா, பத்மா, தென் ராஜேஸ்வரி, பரமேஸ்வரி, எது வேணாலும் யூஸ் பண்ணி நீங்க இது பண்ணிடலாம். இட்டுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? மங்கி, ட்ரீ, பேர்ட், அந்த மாதிரி சிங்குலராக யூஸ் பண்றது பீகாக், பேரட், இந்த மாதிரி யூஸ் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம்? சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். ஆர் பேப்பர், எது வேணாலும் யூஸ் பண்ணலாம் சிங்குலராக. தே வந்து Kannan and Raman or Kannan and Sita, இந்த மாதிரி மோர் தென் நேம்ஸ் வந்து ஆட் பண்ணி நீங்க பார்க்கலாம். இல்ல ten peacocks are, five hundred dogs are, இந்த மாதிரி நீங்க அதை அந்த தேக்கு பதிலாக ஏதாவது ஒரு ப்ளூரல் சப்ஜெக்ட் யூஸ் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நம்ம நாளைக்கு உள்ள செஷன்ல எப்படி இந்த ஐக்கு கூட வெர்ப் யூஸ் பண்றது, ப்ளூரல் வெர்ப் யூஸ் பண்றது, ப்ளூரலுக்கு அதை தொடர்ந்து எப்படி வந்து நம்ம வெர்ப் எல்லாம் எப்படி வந்து சென்டென்ஸாக மேக் பண்றது அப்படின்னு நல்லா தெளிவாக நம்ம பார்க்கலாம். அப்போ இன்னைக்கு முக்கியமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த கோல்டன் ரூல் படிச்சிருங்க. சிங்குலர் சப்ஜெக்டாக இருந்தால் வெர்பும் சிங்குலர் தான், ப்ளூரல் சப்ஜெக்டாக இருந்தால் வெர்பும் ப்ளூரல் தான் யூஸ் பண்ணோம். I you சப்ஜெக்டாக வரும்போது கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும்? ப்ளூரல் வெர்பு தான் யூஸ் பண்ணோம், ஆமை தவிர. ஏன்னா ஆம் வந்து ஸ்பெஷல் ஃபார்ம் ஆஃப் ஐக்குள்ள ஸ்பெஷல் ஃபார்ம். ஸோ அதை தவிர மற்ற எல்லா இடத்துக்கும் ப்ளூரல் தான் யூஸ் பண்ணோம். நாளைக்கு எப்படி சிங்குலர் நம்ம கண்டுபிடிக்கிறது, ப்ளூரல் எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி நவுன்ல எப்படி சிங்குலர் ப்ளூரல் ஃபைண்ட் அவுட் பண்றது, தென் வெர்பில் எப்படி சிங்குலர் ப்ளூரல் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நாளைக்கு தெளிவாக பார்க்கலாம். எல்லாரும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, மறந்துடாதுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் வேலூர் வெற்றி. Thank you.